பாப்பா, எங்க போறீங்க? எங்க போறீங்க?
கடைக்கு.
எதுக்கு?
கடைக்கு போய் நாற்பது வாங்கணும்ல.
ஆ. வேற என்னென்ன வாங்கணும்?
முட்டை.
ஆ.
முட்டை வாங்கணும்.
ஆ.
கருவேப்பிலை.
ஆ.
பச்சை மிளகா.
ஆ.
கருவேப்பிலை.
ஆ.
கடவுப்புளி அதெல்லாம் வாங்கணும்.
கரப்புளி எங்க இருக்கு?
இருக்கு.
இருக்குமா?
ஆ?
இருக்குமா?
ஆமா, இருக்கு.
இருக்குமா?
ஆமா.
அடியா?
ஆமா, ஈஸ்வரன்.
வாங்கி தர முடியாது.
Please, please. 2 ரூபா இருக்கு.
5 ரூபா இருந்தால் நான் வாங்கி தர மாட்டேன்.
5 ரூபா நான் ஏன் வாங்குறேன்?
நீ நான் தாத்தா கிட்ட கொடுக்காண்டா சொல்லிடுவேன். என்ன?
கடை தொட.
கதவை திறக்க முடியாது. டைட்டாக இருந்தாலும் திறக்க முடியாது. என்ன பண்ணுவ? அடி பிச்சிருவேன். முடியாது. முடியவே முடியாது. என்ன பண்ணுவோம்? எங்க போற? சரி, பிக்க கூடாது. இந்த மாமா கிட்ட சொல்றேன்.
கடை தொட.
திறக்க முடியாது.
அப்பா!
உங்க அப்பா இங்க இல்லை. இப்போ வா, கடைக்கு போவோம். ஐஸ்கிரீம் நாளைக்கு பார்த்துக்குவோம். நம்ம போவோம். சரக்கு வாங்கணும்ல, சாப்பாடு பண்ணணும்ல. என்னது? நீ வான்னு சொன்ன. யாரு? தாத்தா, அவருக்கு ஐஸ்கிரீமே கொடுக்காதீங்க தாத்தா.
நான் வாங்கிக்கிறேன்.
வாங்கி தர முடியாது. நீயே வாங்கிக்கிற சொன்னால வாங்கிக்கப்போ.
5 ரூபாய் எழுதி விடு.
தாத்தா பாலெல்லாம் வச்சிருக்கு.
எனக்கு இது வேண்டாம்.
வேற என்ன வேணும்?
இது வேற வேணும்.
கப்பைஸ் வேணும்.
கேடி மாவுல கொடுத்து 5 ரூபா கொடுத்துட்டு 10 ரூபா ஐஸ்கிரீம் வாங்குறியோ?
ஆமாம், இந்தா.
ஆமா.
ஆமாம்.
கேடி.